ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பெருமாள் கோயிலில் செய்கிற புளிச்சாப்பாடு மாதிரி நம்மளும் வீட்லேயே சூப்பராக செய்யலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரு 1.5 டம்ளர் அரிசி வந்து ஊற வச்சு சாப்பாடு தனியாக நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் வந்து புளி ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பார்த்திங்கன்னா தாளிப்பெல்லாம் கொஞ்சம் ஸ்கிப் ஆயிருச்சு. நான் வந்து அதை சொல்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு வெடிச்சதையும் அது கூட கொஞ்சம் வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு நல்லா செவந்த பிறகு அது கூட ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க, அதுவும் போட்டு வணக்கிக்கலாம். கூட காரத்துக்கு ஒரு 4 வரமிளகா, அது கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இந்த புளிச்சாப்பாட்டுக்கு வந்து நான் வெந்தயமும் கடுகும் அப்படியே போட்டிருக்கேங்க. இல்லைன்னா நம்ம வந்து கடுகும் வெந்தயமும் பார்த்தீங்கன்னா தனியாக வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்ற 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு அது தனியாக பொடி பண்ணி கூட வச்சுக்கலாங்க. நான் வந்து இப்போ அதை அப்படியே தாளிக்கிறதுக்கு கடுகு வெந்தயம் அப்படியே போட்டு தாளிச்சிட்டேன். இது கூட வெங்காயம் வரமிளகா நல்லா வணங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இடித்து தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வெங்காயத்து கூட சேர்ந்து எண்ணெயில் நல்லா வணங்கட்டுங்க. வணங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். மறுபடியும் தண்ணி ஊற்றி அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா எல்லாமே வந்து நல்லா சுண்டி வரும்போது பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அது கூட தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க புளிச்சாப்பாட்டுக்கு. இது கூட கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஊற்றிருக்க புளித்தண்ணியில பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வரட்டுங்க. நம்ம எங்காவது டூர் அந்த மாதிரிலாம் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி புளிச்சாப்பாடெல்லாம் நம்ம செஞ்சு கொண்டு போயிட்டோம்னா அங்கங்கே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. வந்து செலவும் மிச்சமாகும், நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம நிலக்கடலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். புளிச்சாப்பாட்டுக்கு வந்து நிலக்கடலை போட்டு வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து வெறும் வடைச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ புளிக்குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுண்டிருச்சு. நம்ம இந்த சமயத்தில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 4 வரமிளகா காரத்துக்கு போட்டிருக்கேன். இருந்தாலும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் காரம் கூடுதலாக இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் ஒரு 1/2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேங்க. இது வந்து நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். போட்டு நல்லா பொடியெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாங்க. இப்போ அப்படியே இந்த புளித்தண்ணி வந்து நல்லா சுண்டி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே நிலக்கடலையே ரெடி பண்ணிடலாம். கடலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வடச்சட்டியில் வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம லைட்டாக சூடு ஆறின பிறகு நம்ம அதை அப்படியே தோல் வந்து நீக்கிடலாம். இந்த மாதிரி கையில் வச்சு பிசைஞ்சு விட்டிங்கன்னா அந்த தோலெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஊதுனோம்னா அந்த பொட்டெல்லாம் போயிடும். அப்போ அந்த ஒயிட் கலர் இருக்கிற நிலக்கடலையை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கடலையெல்லாம் போட்டு செஞ்சுக்கலாங்க. பின்ன பேக்கிங்லாம் பண்ணி கொண்டு போகிற மாதிரி இருந்தால் நம்ம கடலை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம்.
வெறும் புளிச்சாப்பாடு மட்டும் நம்ம செஞ்சு கொண்டு போய்க்கலாம். இப்போ பொடிச்ச கடலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ புளி தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டிருச்சு, வடச்சட்டியோட நல்லா ஒட்டி வந்துருச்சு. இதை வந்து நம்ம நீட்டாக எல்லா பக்கம் எடுத்து விட்டுட்டு நம்ம அது கூட நிலக்கடலையும் நம்ம கொட்டிக்கலாம். எப்பாவது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த புளிச்சாப்பாடு கொடுத்து விடலாம். கடலையெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா சுவை கூடுதலாயிரும். இப்போ கடலை போட்டு நல்லா புளியோடு சேர்த்து கிளறி விட்டுறலாங்க. கடலை போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 செகண்டில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இது அப்படியே நம்ம இந்த மசாலாவை ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டுட்டு சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நான் 1.5 டம்ளர் அரிசி போட்டு சாப்பாடு வச்சுட்டேன் முதல்லயே. இந்த சாப்பாடு வந்து நான் இப்போவே வந்து இந்த புளிச்சாப்பாடு சாப்பிடங்காட்டி நம்ம இதை அப்படியே கொத்து கொட்டி கிளறிக்கலாம். சப்போஸ் நம்ம பேக்கிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சாப்பாடை வந்து வேற ஒரு குண்டால நல்லா கொட்டி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளறினீங்கன்னா நல்லா இன்னுமே நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம இப்போ சாப்பிடங்காட்டி நம்ம அப்படியே போட்டு கூட கிளறிக்கலாம். இப்போ புளியோடு சேர்ந்து இந்த சாப்பாட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஆற விட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் ஸ்டவ்வில் வச்சு நம்ம லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டவ்வில் இருக்கும்போதே நம்ம வந்து அந்த சாப்பாட்டை கொட்டி கிளறணும் அப்படின்னா சாப்பாடு வந்து ரொம்ப குழஞ்சு போயிடும். பார்த்தீங்கன்னா இறக்கிட்டு இந்த மாதிரி சாப்பாட்டை நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு நம்ம அடுப்பில் வச்சு ஒரு லைட்டாக ஒரு சூடு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ சுட சுட சூப்பரான புளிச்சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.